திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான ஆபரண தங்க வைர நகைகளை ஒரே இடத்தில் வாடிக்கையாளர்கள் கண்டு ரசிக்கவும் வாங்கி செல்லவும் தனிஷ்க் நிறுவனம் மூன்று நாட்கள் மாபெரும் கண்காட்சியை இன்று துவங்கியது. டாடா குழுமத்தை சேர்ந்த தனிஷ்க் நிறுவனம் தங்கம் மற்றும் வைர நகைகள் வாங்க வாடிக்கையாளர்களுக்கு மிக ராசியான கடையாக திகழ்ந்து வருகின்றது. இந்த நிலையில் கோவை பந்தயசாலையில் உள்ள ஐடிசி உணவகத்தில் இன்று முதல் திங்கட்கிழமை வரை திருமண வைர நகைகள் கண்காட்சியை துவங்கியது. இதனை தனிஷ்க் நிறுவனத்தின் வணிக மேலாளர் ரவிகாந்த், தனிஷ்க் நிறுவனத்தின் மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர், வட்டார வணிக மேலாளர் வினித், கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தனிஷ்க் நிறுவனத்தின் மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர் கூறும்போது, தனிஷ்க் நிறுவனத்தின் வைர நகைகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்புள்ளது. இந்த நிலையில் தனிஷ்க் நிறுவனத்தின் சார்பாக முதல் முறையாக திருமண வைர நகைகள் கண்காட்சியை துவங்கியுள்ளதாகவும், இந்த கண்காட்சி இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் எனவும், மணப்பெண்களுக்காக தேர்வு செய்யப்படும் வைர நகைகளின் மதிப்பில் இருபது சதவீதம் தள்ளுபடியையும் தருவதாக தெரிவித்தார். கோவையில் முதல் முறையாக வைர நகை கண்காட்சியை நடத்துவதாகவும், இக்கண்காட்சியை நகை ஆர்வலர்கள் மற்றும் மணப்பெண்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும், இங்குள்ள நகைகளை ஆராய்ந்து தங்களது திருமண நகைகளை வடிவமைத்துக் கொள்ள இது ஒரு முக்கிய நிகழ்வாக அமையும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ, என் பேர் சங்கீதா பீட்டர். நான் ஒரு ஜுவல்லரி க்யூரேட்டர். நான் கடந்த பத்து வருஷமாக நான் வந்து ஜுவல்லரி க்யூரேஷன் பண்ணிவிட்டு ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம் ஜுவல்லரிக்கு. இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா, எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி டைமண்ட்ஸ், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பை பேக். நம்ம டோட்டல் காஸ்ட்லேருந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இங்கே இன்றைக்கி வந்து ஆன்டிக் டிசைன்ஸ் இருக்குது, க்ளோஸ் கட் டைமண்ட்ஸ் இருக்குது, ஓப்பன் செட்டிங்கில் இருக்குங்க, எல்லாமே ஆரமில் இருக்குது. ஜிமிக்கியில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னாலும் க்ளோஸ் செட்டிங் ஜிம்கீஸ் இருக்குது. என்ன ப்ரைஸ் பாயிண்டில் நீங்கள் பார்த்தாலும் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ப்ரைடல் செட்ஸும் எல்லாமே இருக்குது. அதனால எல்லாமே ஒரே பக்கமாக டிஸ்பிளே ஆகிருக்கு. டிசைன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் எல்லாரும் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து இதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, இது வந்து இன்னைக்கு இந்த ஷோ வந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு டோட்டலாக த்ரீ டேஸ் ஐடிசி ஹோட்டலில் இருக்குங்க.
Tell them it's for three days.
இந்த ரேட்டில் வந்து நம்ம டாட்டாவோட தனிஷ்க் வந்து இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸ்டோர்ஸில் இல்லாத மாதிரி எல்லாமே புது ஸ்டாக் இங்கே வச்சுருக்குறோம்.
உங்களை கவர்ந்த உங்களுக்கு கவர்ந்த அந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு டைமண்ட் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இங்கே இருக்கிறதுலே வச்சு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம அந்த பழைய காலத்து டைமண்ட்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்க, க்ளோஸ் செட்டிங்கில் அந்த ஒரு ஆரம் டைப்பில் இருக்குது. அது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது. அது யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு புது டிசைனாக இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் நான் அது பார்த்ததே இல்லைங்க. அது ரொம்ப புதுமையாக இருக்குது அந்த டிசைன். Thank you.